வாக்காளர் பட்டியல் அப்படிங்கிறது வேறு, வாக்குப்பதிவு அப்படிங்கிறது வேறு. வாக்காளர் பட்டியலுங்கிறது அங்கங்கங்கே அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஆனால் அப்படி ஆகிட்டு அப்டேட் ஆகிருக்குமா? இருக்காது. ஏன்னா பெயரை சேர்க்க விரும்புபவர்கள் நிறைய பேர் வந்து பெயரை நீக்க தயாராவதில்லை. அவர்கள் குடும்பத்திலேயே யாராவது இறந்தாலோ, அவர்கள் வேற எங்கேயாவது மாறினாலோ, அங்கே ம மதுரையிலேருந்து கிளம்பி சென்னைக்கு குடிபெயர்ந்த ஒருத்தர் சென்னையில் தன்னுடைய பெயரை சேர்க்க முயற்சி பண்ணுவாரே தவிர மதுரையில் தன்னுடைய பெயரை நீக்க முயற்சி பண்ண மாட்டாருங்கிற பார்க்குறோம். சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு வயதான நபர் வந்து உடல்நிலை காரணமாக வயது முதலான இறந்துட்டார்னு அவருடைய பெயரை நம்ம எடுக்க நீக்கிறதுக்கு பண்ண மாட்டோம். ரேஷன் கார்டுலேயே நீக்க மாட்டாங்க. அதில் ஒரு ஒரு அஞ்சு கிலோ அரிசி வந்தால் சந்தோஷம் தானே அப்படின்ட்டு. அப்போ வாக்காளர் பட்டியலேருந்து பெயரை நீக்குவாங்களான்னா அப்படி நடக்கிறது இல்லை. ஸோ புதிய வாக்காளர்கள் வரும்போது அந்த பேர் வந்துக்கிட்டே இருக்குது. பழைய வாக்காளர்கள், மாறிய வாக்காளர்கள், இறந்த வாக்காளர்கள் வந்து நீக்கப்படுறது இல்லைங்கிறத பார்க்குறோம். அப்போ எல்லாருக்குமே இந்த வாய்ப்பை கொடுக்கறது தான் பெயரை சேர்க்கிறதுக்கு ப படிவம் ஆறு, மாற்றுவதற்கு படிவம் ஏழு, வேறு ஏதாவது திருத்தங்கள் செய்வதற்கு படிவம் எட்டுன்னு தேர்தல் ஆணையம் வந்து எப்பயுமே வச்சிருக்குது. Always three sixty five days உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் பண்ணலாம். ஆன்லைன்லையும் பண்ணலாம், நேர்லையும் பண்ணலாம்.